அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி சாபத். இன்றைக்கி வந்து நம்ம ஆரோக்கிய செய்தியில் வந்து எதை குறித்து பார்க்க போகிறோன்னா கட் ஹெல்த்து. அப்பா ஆல்ரெடி எல்லாத்தையும் எடுத்திருந்தாங்க, அதனால் எது எடுக்கிறதுன்னு ரொம்ப யோசித்து சரி இதை எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். இது வந்து ஒரு இப்போ எப்படின்னா நம்ம கட் ஹெல்த், கட்டுங்கிறத நம்ம எதை குறிக்கணும்னா நம்ம செரிமானம் பண்ணுற உறுப்புகளை தான் வந்து கட் ஹெல்த், கட்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம வந்து கட்டுக்கும் மூளைக்கும் வந்து சம்மந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ நார்மலாக பார்த்தோன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம் அப்படின்னா நார்மலாகவே நம்மளுக்கு வாயில் வந்து அல்சர் மாதிரி புண்ணு புண்ணாக வருது, வயிற்றுலையுமே அல்சர் வருது, வயிறு எரியுது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து கட்டுக்குமே வந்து கட்டுக்கும் பிரெயினுக்கும் வந்து ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. இப்போ கட்டுக்கும் பிரெயினுக்கும் ஏதோ ப்ராப்ளம், ஏதோ கனெக்ஷன், ஏதோ ப்ராப்ளம்னாலுமே நிறையா விதமான வியாதிகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா பார்த்தோன்னா இந்த மறதி வியாதிகள், அப்புறமா நிறையா சைக்கலாஜிக்கல், நியூராலஜிக்கல் டிஸார்டர்ஸ், மூளையை பாதிக்கக்கூடிய நிறையா வியாதிகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முக்கியமாக வந்து எது வந்து நம்மளோட செரிமானத்துக்கோ இல்லை நிறையா விஷயங்களுக்கு எது உதவி பண்ணுதுன்னா கட்டில் வந்து இருக்கிற கிருமிகள் தான். இப்போ நம்ம கிருமிகள்னு பார்த்தா நார்மலாக ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நம்மளுக்கு கெட்டதை செய்கிற கிருமிகள், ஒன்று ஒன்று நல்லது செய்கிற கிருமிகள். இப்போ எக்ஸாம்பிள்னு பார்த்தோன்னா தயிர் எடுத்துக்கிட்டோன்னா தயிரில் இருக்கிற கிருமிகள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கு வந்து நல்லது செய்கிற கிருமிகள். ஸோ அந்த மாதிரி நல்லது செய்கிற கிருமிகள் தான் வந்து நம்ம கட்டில் வந்து பெருக்குடலில் வந்து இருக்குது. அது பார்த்திங்கன்னா அது என்னென்ன விஷயங்கள் பண்ணுதுன்னு பார்த்தோன்னா முக்கியமாக வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து செரிமானத்துக்கு உதவி செய்யுது. அப்புறமா வந்து இன்னொன்று பார்த்தோன்னா நம்ம உடம்புலே வந்து கிட்டத்தட்ட ஹாப்பி ஹார்மோன்ஸ் பற்றி ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். உடம்புலே வந்து 90% ஹாப்பி ஹார்மோன்ஸ் அதாவது வந்து கட்டில் இருக்கிற கிருமிகள்லாம் தான் வந்து உற்பத்தி ஆகுது. ஸோ அது வந்து முக்கியமாக பார்த்தோன்னா நம்மளோட மூடை கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம சந்தோஷமாக இருக்கிறதோ இல்லை வந்து நம்ம கோவமாக இருக்கிறதோ ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறதோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல்னு பார்த்தோன்னா இப்போ இது ஏதோ டேமேஜ் ஆகுதுன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், தூக்கம் ஒழுங்காக வராது, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நடக்கும். இப்போ வந்து நம்ம இந்த கட்டை வந்து எப்படி பாதுகாக்கிறது, கட்டுக்கு பிடிச்ச உணவுகள்லாம் என்னென்னா பிடிக்காத உணவுகள்லாம் என்னென்னு பார்ப்போம். கட்டுக்கு வந்து பிடிச்ச உணவுகள் நம்மளுக்கு தெரியும், முக்கியமாக தயிர் தான். நார்மலாக வந்து நம்ம டெய்லியுமே வந்து நம்ம உணவில் வந்து தயிர் வந்து எடுத்துக்கணும். ப்ரோபயோட்டிக்ஸ்னு நம்ம சொல்கிறோம், அது வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். நார்மலாக இப்போ மெடிக்கல்லாம் பார்த்தோன்னா ப்ரோபயோட்டிக்ஸ்லாம் அது காஸ்ட்லி. அதுக்கு நார்மலாக தயிரே நம்ம வந்து வீட்டிலேருந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், அப்புறமா வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது நம்ம முந்திரி பருப்பு, வால்நட்டு, பாதாம் பருப்பு அதிலலாம் இருக்கிற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸும் வந்து நம்மளுக்கு வந்து கட்டை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா கட்டுக்கு வந்து நம்ம கெடுதல் செய்கிற உணவுகள் பார்த்தோன்னா எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சது தான். சுகர் அதிகமாக இருக்கிற உணவுகள், உப்பு அதிகமாக இருக்கிற உணவுகள், அப்புறமா வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டு, ரிஃபைன்டு கார்ப்ஸ், அதாவது ப்ரெட்டு, கேக்கு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கட்டுக்கு வந்து கெடுதல் பண்ணுற உணவுகளாக இருக்குது. இந்த கட்டை நம்ம பாதுகாக்கிறது மூலயமா நம்ம என்னென்னா சர்க்கரை வியாதி, அப்புறமா ரத்த கொதிப்பு, அப்புறமா இருதய நோய்கள், அப்புறமா ஆட்டோ இம்யூன் டிசீஸ், நம்ம ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி வியாதிகள்லேருந்து வந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியுது. ஸோ இதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு எப்பயுமே நார்மலாக எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் நம்மளுக்கு நல்ல ஒரு தூக்கம், அட்லீஸ்ட் ஒரு 7 to 8 hours, 7 to 8 மணி நேரம் தூக்கம் கண்டிப்பாக வேணும். அதுவும் இல்லாமல் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ்னு வந்தோன்னா நார்மலாக ஜாகிங், வாக்கிங் அது மட்டும் இல்லை, ஸ்ட்ரென்த்து ரெசிஸ்டன்ட் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறாங்களே, வெயிட் லிஃப்டிங் அந்த மாதிரி செவுத்தை புஷ் பண்ணுறது, ஸ்குவாட், ஹாஃப் சேர் பண்ணுறது, அந்த மாதிரி எக்ஸசைஸும் நம்ம வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எதை பற்றி நம்ம யோசிக்காமல் நம்ம வந்து ஒரு தேவன்ட்டே இப்போ நம்ம எதை பற்றி யோசிக்காமல் மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் நம்ம ஜெபத்தின் மூலயமா அதை பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அது யோசனையில் இருக்காது, ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த நேரத்துலேயும் ஒரு 2 ஹார்மோன்ஸ் வந்து கட்டு கண்ட்ரோல் பண்ணுது. அதாவது நம்ம மெயினாக வந்து கட்டை வந்து கெடுதல் பண்ணுறதுக்கு வந்து ஒபிசிட்டியும் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒபிசிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 முக்கியமான ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா லெப்டின், கிரெலின் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பசிக்குது அப்படி நம்ம சாப்பிட்றோம், ஒரு லெவலில் பசி கம்மியாயிடுது, அப்புறம் சாப்பிட்றது நிறுத்திடுறோம். அந்த பசி வந்து கம்மியாக்குறது, சாப்பாட்டு லெவலை கம்மியாக்குறது வந்து பார்த்திங்கன்னா லெப்டின் அப்படிங்கிற ஹார்மோன் தான். இப்போ ஒபிசிட்டி, அதாவது நம்ம உடல் பருமன், சர்க்கரை வியாதிகள் அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தோன்னா லெப்டின் வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாக செக்ரீட் ஆக ஆரம்பிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அதிகமாக பசிக்கும். அதனால நிறையா நம்ம வந்து உணவை சாப்பிட்றோம். அது மட்டும் கிரெலின் பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து பசியை தூண்டுறதே வந்து கிரெலின் அப்படின்ற ஹார்மோன் தான். ஸோ இது வந்து எப்போல்லாம் இன்க்ரீஸ் ஆகுன்னா நம்ம தொடர்ந்து ரொம்ப நாள் ஃபாஸ்டிங் இருக்கோம், அது அப்படி இல்லாமல் நிறையா கொழுப்புள்ள உணவுகளை சாப்பிட்றோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து கிரெலின்ற ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இதெல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முக்கியமாக எப்பயும் போல் 4 தூக்கம், எக்ஸசைஸு, நல்ல ஒரு டயட்டு, அது மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வந்து உடல்நிலையை வந்து நம்ம பரிசுத்தமாகவும் சரீரத்தை வந்து பரிசுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யுது. இப்போ வந்து நம்ம ஒரு 2 வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் 23:2.
நீ போஜன பிரியனாயிருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை.
ஸோ கடைசி காலத்தில் வந்து நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுது. அதனால தான் வந்து தேவன் வந்து இந்த வசனத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. போஜன பிரியனாக இருந்தால் வந்து நம்ம தொண்டையில் கத்தியை வைக்கணும். அப்புறமா இன்னொரு வசனத்தையும் நம்ம வாசிப்போம், பிலிப்பியர் 4:6.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்குத் தெரியப்படுத்துங்கள்.
ஸோ இப்போ முக்கியமாக வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியமான ஒரு காரணம்னு பார்த்தோன்னா ஸ்ட்ரெஸ் தான். இப்போ இந்த வசனத்தை சொல்ல மாதிரி நம்மளோட மனபாரங்களை வந்து தேவன்கிட்ட வந்து ஒப்பு வைக்கணும். ஸோ இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி. ஆமென்.
நல்லதொரு ஆரோக்கிய செய்தியை நம்மிடையே பகிர்ந்து கொண்ட மகளை தேவன் ஆசீர்வதிப்பாராக. சபையின் சார்பாக உங்களுக்கு நன்றி.